الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله محمد وآله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد عبدك ورسولك وصل على المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات وبارك على محمد وأزواجه وذريته. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அந்த அல்லாஹுக்கே எல்லா புகழும் உரித்தாகுக. அகிலத்திற்கோர் அருட்பிளம்பாய் இந்த அவனியிலே வந்துதித்த எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும் அன்னவர்களின் சுன்னத்துகளை தமது வாழ்க்கையிலே பேணி பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஐன்கள், தபஅ தாபிஐன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய, இன்னும் இந்த மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கக்கூடிய, இன்னும் அல்லாஹ்வுடைய நாட்டத்தின் பெயரால் வெகு விரைவிலே அமரவிருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வினடியார்களே, நாம் ஒரு மகத்தான மாதத்தை முன்னோக்கி இருந்து கொண்டிருக்கின்றோம். நம்முடைய வாழ்க்கையிலே எத்தனையோ அமல்களை செய்திருப்போம், எத்தனையோ நல்ல விஷயங்களை செய்திருப்போம். ஆனால் இஸ்லாம் கூறுவது வெறுமனே அமல் மட்டுமல்ல. நாம் நினைக்கலாம் தொழாமல் இருப்பது மட்டும்தான் பாவம், நோன்பு நோற்காமல் இருப்பது மட்டும்தான் பாவம் என்பதாக நாம் நினைக்கலாம். ஆனால் இஸ்லாம் என்பது எல்லா விதமான அமல்களையும் நம்மவர்களுக்கு சொல்லித் தந்திருக்கிறது. வெறுமனே அமல்களை விடுவது மட்டும் பாவம் அல்ல, மாறாக நற்குணமும் அது மட்டுமல்லாத ஏனைய விஷயங்களையும் பேணி நடப்பதும் அவற்றிலே குறைபாடுகள் இருப்பது இதைவிட மிகப்பெரிய பாவம் என்பதாக இஸ்லாம் நம்மவர்களுக்கு கற்றுத்தருகிறது.
இன்றைய காலத்திலே நாம் சொல்லக்கூடிய, முஸ்லீம்களாகி நாம் சொல்லக்கூடிய அதிகமான காரணங்கள் என்னவென்றால், இஸ்லாத்துடைய சட்டத்திட்டத்தின்படி யாராலுமே வாழ முடியாது. அதற்கு நாம் பாவம் செய்யக்கூடியவர்களை உதாரணம் காட்டுகின்றோம், அவர்களுடைய சுன்னத்தை நாம் சுட்டி காட்டுகின்றோம். நபி அவர்களுடைய வழிமுறையை பின்பற்ற வேண்டிய நாம் இன்றைய காலத்தில் பொருளாதார நெருக்கடி மற்ற ஏனைய விஷயங்களின் காரணமாக அந்த மனிதர் அதை செய்கிறார், இந்த மனிதர் இதை செய்கிறார் என்பதாக பாவிகளுடைய சுன்னத்துகளை பின்பற்றுபவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் பாதுகாப்பானாக. இதன் காரணமாக இஸ்லாத்துடைய சட்டத்திட்டங்களை நாம் பேணுவதில்லை, அதனுடைய முழுமையான நோக்கத்தை நாம் உணர்வதில்லை. நம்மவர்களிடத்திலே வெட்கம் என்ற உணர்வே இல்லாமல் ஆகிவிட்டது. காரணம், மனிதனுடைய வளர்ச்சிக்கு வெட்கம் என்ற ஒரு விஷயம் மிகப்பெரிய ஒரு தடை என்பதாக நாம் நம்பிக்கொண்டிருக்கின்றோம். வெட்கப்பட்டு கொண்டே இருந்தால் எப்படிதான் முன்னேறுவது என்பதாக நம்மவர்களை பாவத்தின் பக்கம், பாவத்தை செய்வதிலே நம்முடைய மனதை தேர்த்திக் கொள்கின்றோம். கண்மன்னாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சரி, அல்லாஹு தாலாவும் சரி, தன்னுடைய அருமறையாம் திருமறையிலே தொழுகை என்ற ஒரு அமல், இந்த தொழுகையின் மூலமாக மானக்கேடான விஷயங்களை விட்டும் மனிதன் தடுக்கப்படுகின்றான், தவிர்ந்து கொள்கின்றான், அதற்கு தொழுகை மிகப்பெரிய ஒரு உதவியாக இருக்கிறது என்பதாக பல குர்ஆனுடைய வசனங்களையும் ஹதீஸ்களையும் நாம் காணலாம். ஆனால் இன்று நம் அவர்களிடத்திலே எத்தனை நபர்களிடத்திலே மானக்கேடான விஷயங்கள் இல்லாமல் இருக்கிறது என்பதை சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அது வெளிப்படையாகவோ பகிரங்கமாகவோ அல்லது மறைமுகமாகவோ இருக்கட்டும். ஆக நாம் தொழுது கொண்டுதான் இருக்கின்றோம். அப்படி இருந்தும் நம் அவர்களுடைய பார்வையை நம்மால் பேண முடியவில்லை, அந்நிய பெண்களை பார்க்காமல் இருக்க முடியவில்லை என்றால் நாம் தொழக்கூடிய தொழுகை அது உண்மையான தொழுகையா, அல்லது 5 நேரம் பள்ளிக்கு வந்து வெறுமனே கைகால்களை அசைத்து மட்டும் விட்டு சென்று விடுகின்றோமா என்பதை உணர வேண்டும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வுடையவர்களே, ஏனென்றால் தொழுகை மானக்கேடான விஷயத்தை தடுக்கும் என்பது அல்லாஹுடைய சொல், தொழுகை மானக்கேடான விஷயத்தை தடுக்கும் என்பது நபி அவர்களுடைய சொல். நம்மவர்களுடைய வாழ்க்கையிலே இன்னும் இன்று வரை மானக்கேடான விஷயங்களை மறைமுகமாகவோ பகிரங்கமாகவோ விட முடியவில்லை என்றால் நபி அவர்களுடைய சொல் பொய்யாகவில்லை, அல்லாஹ்வுடைய சொல் பொய்யாகவில்லை, மாறாக நம்மவருடைய தொழுகைதான் சரியில்லை என்பதை எப்பொழுது உணர்கின்றோமோ அப்பொழுதுதான் எல்லா விதமான அமல்களும் ஏற்றுக்கொள்ளப்படும்.
இந்த ஒட்டுமொத்த அமல்களிலே இருக்கக்கூடிய ஒரு விதமான தொய்வு, நம்மவருடைய மனதிலே இருக்கக்கூடிய ஒரு விதமான ஈமானுடைய பலகீனம், இப்படிப்பட்ட எல்லா விதமான பலகீனத்திற்கும் முழுக்க முழுக்க ஒரே ஒரு காரணம்தான். அந்த காரணம் என்னவென்றால், நம்மவர்களிடத்திலே தக்குவா என்று சொல்லப்படக்கூடிய இரையச்சம் இல்லை என்பதை ஒப்புக்கொண்டுதான் ஆக வேண்டும். அல்லாஹு தாலா அதற்கு தான் ஒரு தீர்வை சொல்கின்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட மக்களே, என்னையும் என்னுடைய தூதரையும் ஈமான் கொண்டவர்களே, குத்திப அலைக்கும் ஸியாம், உங்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. எப்படி தெரியுமா? கமா குத்திப அலல்லதீன மின் கப்லிக்கும், உங்களுக்கு முன்னால் வாழ்ந்தார்களே எத்தனையோ சமுதாயத்தினர், அவர்களுக்கெல்லாம் நாம் இந்த நோன்பை கடமையாக்கின்றோம், அதே போன்றுதான் உங்களுக்கும் இந்த நோன்பை கடமையாக்குகின்றோம். லஅல்லக்கும் தத்தகூன். இந்த நோன்புடைய பரக்கத்து என்னவென்று தெரியுமா? இந்த நோன்புடைய பரக்கத்தின் காரணமாக யார் இந்த ரமலானை சரியான முறையிலே கழிப்பாரோ, யார் இந்த நோன்புடைய சட்டத்திட்டங்களை பேணி அந்த நோன்பை வைப்பாரோ, அவருக்கு இறையச்சத்துடைய பாக்கியம் தக்குவா அவருடைய உள்ளத்திலே ஏற்படும் என்பதாக அல்லாஹ் சொல்கின்றான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வுடையவர்களே, நம்மளுடைய வாழ்க்கையிலே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த அமல்களுடைய தொய்வும் சரி, நம்முடைய அமல்களிலே இருக்கக்கூடிய பிரதிபலிப்பு, தொழுகை என்பது மானக்கேடான விஷயத்தை தடுக்க வேண்டும். அப்படி இன்னும் அந்த தொழுகை நம்மவர்களை தடுக்கவில்லை என்றால் அந்த அமலிலே பிரதிபலிப்பு இல்லை என்றுதானே அர்த்தம். அப்படிப்பட்ட பிரதிபலிப்புகளும் நாம் செய்யக்கூடிய எல்லா விதமான அமல்களையும் முழுமையான ஒரு மன திருப்தி ஏற்பட வேண்டும் என்றால் வரக்கூடிய ரமலானை சரியான முறையிலே கழிக்க வேண்டும் என்பதுதான் அல்லாஹுடைய வார்த்தையாக இருக்கிறது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வுடையவர்களே, அப்படி நம்மவர்களுக்கு இரையச்சம் மற்றும் முழுமையான முறையிலே வந்துவிட்டால் நாம் தொழக்கூடிய தொழுகை, அந்த தொழுகை நிச்சயமாக கண்டிப்பாக 100க்கு 100% மானக்கேடான விஷயங்களை தடுக்கும் என்பதிலே எந்த ஒரு ஐயமும் இல்லை, எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அதே போன்று நாம் கொடுக்கக்கூடிய ஜக்காத்தின் மூலமாக இந்த உலக ஆசைகள் நம்மை விற்றும் அகன்று விடும் என்பதிலேயும் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அதே போன்று நாம் செய்யக்கூடிய ஹஜ்ஜிலேயும் அந்த ஹஜ்ஜுடைய அமல் வெறுமனே என்னுடைய கடமை நீங்கி விட்டது என்ற உணர்வோடு விட்டு விடாமல் இருந்து விடாமல் மென்மேலும் என்னுடைய வாழ்க்கையிலே அதிகம் அதிகமான ஹஜ்ஜுகளையும் உம்ராக்களையும் செய்து அல்லாஹுடைய இல்லத்தை ஆண்டுக்கு ஒரு முறை என்னால் எப்பெல்லாம் சந்திக்க முடியுமோ, எனக்கு எப்படிப்பட்ட வசதியை அல்லாஹ் கொடுத்திருக்கின்றானோ அந்த முறையில் என்னுடைய எல்லா விதமான சொத்துகளையும் தீர்த்தாவது நான் வருடத்திற்கு ஒரு முறை ஹஜ்ஜையும் மற்ற ஏனைய முறைகளில் உம்ராக்களையும் நான் நினைத்த போதெல்லாம் அல்லாஹ்வுடைய வீடை தரிசிக்க வேண்டும் என்ற ஒரு ஆசை, நபி அவர்களுடைய ரவுதாவை ஜியாரத்து செய்ய வேண்டும் என்ற ஒரு ஆசை நம்மவர்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும்.
ஆக இந்த எந்த ஒரு ஆசையுமே இல்லை, இதுவரை எனக்கு இல்லை என்றால் அதற்கு முக்கிய காரணம் நம்மவர்களுடைய உள்ளத்திலே இருக்கக்கூடிய இறையச்சத்தின் குறைபாடு தான். ஆக அதற்கு அருமருந்தாக இருக்கக்கூடியதான் ரமதானுடைய மாதம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ரமதானுடைய மாதத்தை ஃபர்தான நோன்பையும் ஃபர்தான அமல்களை எந்த அளவிற்கு பேணிக்கையோடு நாம் செய்ய வேண்டுமோ, எப்படி இந்த ரமதானிலே ஒரு நஃபிலுக்கு மற்ற நாட்களிலே ஒரு ஃபர்து தொழுத நன்மை கிடைக்குமோ, அதே போன்று இந்த ரமதானிலே ஒரு ஃபர்துக்கு 70 மடங்கு ஃபர்தான தொழுகைகள் தொழுத நன்மை கிடைக்குமோ, அதே போன்று நாம் தொழுகையை சரியாக தொழுகின்றோம், நோன்பை சரியாக வைக்கின்றோம், எனவே நான் அல்லாஹ்வுக்கு பிடித்தமானவனாக ஆகிவிடுவேனா என்றால் அதுதான் இல்லை. இந்த புனிதமான ரமதானிலே நாம் அமல்கள் செய்வதை விட, ஃபர்தான அமல்களை தாண்டி நஃபிலான அமல்கள் செய்வதை விட, அதிலே ஆர்வம் காட்டுவதை விட, அதிகம் அதிகமாக குர்ஆன் ஓதுவதை விட, எல்லா நாட்களும் 30 நாட்களும் தராவி தொழுவதை விட மிக முக்கியமான அமல் என்ன தெரியுமா? நாம் நம்முடைய நற்குணத்தை பக்குவப்படுத்தக்கூடிய உறுதியான ஒரு நபியவர்கள் காட்டித்தந்த ஒரு நற்பண்பை நம்முடைய வாழ்க்கையில் கொண்டு வரக்கூடிய ரமதானாக இந்த ரமதானை ஆக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். எப்படி பள்ளிகளுக்கு வெளியே மற்ற இடங்களிலே நாம் பேசக்கூடிய உலகத்துடைய காரியத்திற்கு எந்த ஒரு கேள்வி கணக்கும் இல்லை. சர்வசாதாரணமாக சில விஷயங்களை பேசிவிட்டு செல்லலாம். ஆனால் பள்ளிக்குள்ளே வந்துவிட்டால் பள்ளிக்கு என்ற ஒரு தனி மகத்துவம் இருக்கிறது. இந்த பள்ளிவாசலுக்குள்ளே சிரிக்கக்கூடாது, வீண் பேச்சுக்களை பேசக்கூடாது, துன்யா சம்பந்தப்பட்ட எந்த ஒரு காரியங்களையும் இந்த பள்ளியிலே நாம் உரையாடக்கூடாது என்பதுதான் இந்த பள்ளிக்கான கண்ணியம். எப்படி பள்ளிக்கும் பள்ளி அல்லாத இடங்களுக்கும் வித்தியாசங்கள் இருக்கிறதோ அதே போன்றுதான் ரமலானுடைய மாதத்திற்கும் ரமதான் அல்லாத மாதத்திற்கும் மிகப்பெரிய வித்தியாசங்கள் இருக்கிறது. ரமலானுடைய மாதத்திலே எப்படி நாம் ஒரு ஃபர்தான அமல் செய்தால் 70 ஃபர்தான அமல் செய்த நன்மை கிடைக்கிறதோ, அதே போன்று நாம் இந்த ரமதானுடைய மாதத்திலே சின்ன ஒரு பாவம் செய்வதை விட்டும் தவிர்ந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். இன்றைக்கு நாம் சர்வசாதாரணமாக பிறரை பற்றி புறம் பேசுவதை அதிகப்படுத்திவிட்டோம். அதிலே ஒரு இன்பத்தை கண்டுவிட்டோம். அல்லாஹ் பாதுகாப்பானாக. இந்த புறம் என்பது மிகப்பெரிய ஒரு பாவம்.
புறத்தை பற்றி கண்மன் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது இவ்வாறு சொல்வார்கள், இந்த புறம் பேசுதல் என்பது விபச்சாரத்தை விட மோசமானது என்பதாக சொல்வார்கள். அப்பொழுது சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், விபச்சாரம் என்பது எவ்வளவு பெரிய பாவம், அதை விட இந்த சர்வசாதாரணமாக புறம் பேசுவது அதை விட பாவமானதாக ஆகிவிடுமா என்று கேட்ட பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், புறம் பேசக்கூடிய மனிதர் யாரை பற்றி புறம் பேசப்படுகிறதோ அந்த மனிதருடைய மனது நோகும் என்று இருக்கும் பட்சத்தில் அந்த மனிதராக மன்னிக்காவிட்டால், அந்த மனிதர் நம்மை மன்னிக்காவிட்டால் அல்லாஹும் நம்மை மன்னிக்க மாட்டான் என்பதாக புறத்துடைய பாவத்தை பற்றி சொல்லி காண்பிக்கிறார்கள். சஹாபாக்கள் மீண்டும் கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், ஒருவரிடத்திலே அந்த குறை இருக்கிறது, அப்படி இருந்து ஒருவரிடத்தில் இருக்கக்கூடிய குறையைத்தான் நாங்கள் பேசுகின்றோம், அதுவும் பாவமா என்று கேட்ட பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒருவருடைய குறையை பற்றி அவருடைய முதுகிற்கு பின்னால் அவர் இல்லாத நேரத்தில் பேசுவதுதான் புறம். ஒரு கால் நீங்கள் அவரிடத்தில் இல்லாத குறைகளை பற்றி நீங்கள் பேசினீர்கள் என்றால் அது அவர் மீது பேசப்படக்கூடிய அவதூறு, இட்டுக்கட்டு என்பதாக கண்மன் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம் அவர்களை எச்சரித்துள்ளார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வுடையவர்களே, ஆக ரமலானுடைய மாதத்திலே புறம் பேசுவதை விட்டு தவிர்த்து கொள்ள வேண்டும், கோல் சொல்வதை விட்டு தவிர்த்து கொள்ள வேண்டும், அவதூறு பேசுவதை விட்டு தவிர்த்து கொள்ள வேண்டும். நமக்கு சொந்தமில்லாத விஷயங்களையும் பொருட்களையும் மீது அவற்றின் மீது ஆசைப்படுவதை விட்டும் தவிர்த்து கொள்ள வேண்டும். பள்ளிகளுடைய எல்லா விதமான ஹக்கையும் அதனுடைய மகத்துவத்தையும் அதனுடைய எல்லா விதமான பொருட்களையும் பாதுகாப்பது நம்மவர்கள் மீது கடமை. ஆக ரமலானுடைய மாதத்திலும் சரி, ரமலான் அல்லாத மாதத்திலும் சரி, நாம் இது போன்ற பாவங்களை விட்டு முழுக்க முழுக்க மிகவும் கவனத்தோடு இருக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அதே போன்று இந்த ரமலானுடைய மாதத்திலிருந்து நாம் நியத்து வைக்க வேண்டும். யா அல்லாஹ், இது போன்ற பாவத்தை விட்டு நான் தவிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு நியத்தை வைத்து அல்லாஹ்விடத்தில் அதிகமாக துஆ செய்ய வேண்டும். யா அல்லாஹ், இந்த ரமலானின் மூலமாக என்னுடைய உள்ளத்தை முழுமையான முறையிலே சீர்படுத்துவாயாக என்பதாக அல்லாஹ்விடத்தில் துஆ செய்ய வேண்டும். ஒவ்வொரு விதமான பாவங்களாக அல்லாஹ்விடத்தில் சொல்லி சொல்லி, யா அல்லாஹ், இந்த பாவத்தில் விட்டும் என்னை பாதுகாப்பாயாக, இந்த பாவத்தை விட்டும் என்னை பாதுகாப்பாயாக என்பதாக நாம் நினைக்கலாம். என்னிடத்தில் அப்படிப்பட்ட பாவங்கள் எல்லாம் இல்லையே, நான் எதற்கு துஆ செய்ய வேண்டும், பாவத்தை விட்டு தவிர்ந்திருக்கும்படி அல்லாஹ்விடத்தில் நான் எதற்கு கேட்க வேண்டும் என்று நினைக்கலாம். நாம் புறம் பேசும் பொழுது நமக்கு தெரியாது நாம் புறம்தான் பேசுகின்றோம் என்பதாக. நம்மை அறியாமலே நாம் புறம் பேசுவோம். ஆக புறம் பேசக்கூடிய பாவத்தை விட்டும் என்னை பாதுகாப்பாயாக யா அல்லாஹ் என்பதாக அந்த பாவங்களை ஒவ்வொரு பாவங்களையும் சொல்லி சொல்லி இஸ்லாம் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் பாவம் என்று நம்மளுக்கு சுட்டி காட்டியிருக்கிறதோ அப்படிப்பட்ட எல்லா விதமான பாவங்களையும் சொல்லி சொல்லி அல்லாஹ்விடத்திலே யா அல்லாஹ் இப்படிப்பட்ட பாவங்களை விட்டெல்லாம் என்னை பாதுகாப்பாய் என்பதாக அல்லாஹ்விடத்திலே பாவத்தை விட்டு பாதுகாக்கும்படி பிரார்த்திக்க நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம்.
கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வுடையவர்களே, மிக முக்கியமான விஷயம் எப்படி புறம் பேசுவது என்பது அதனுடைய அசல் நோக்கம் ஒரு அடியானை சார்ந்ததாக இருக்கிறதோ அதே போன்றுதான் எல்லா விதமான பாவங்களும். புறம் பேசுவதாக இருக்கட்டும், கோல் சொல்வதாக இருக்கட்டும், அவதூறு பேசுவதாக இருக்கட்டும், அடுத்தவருடைய பொருளை, நமக்கு உரிமை இல்லாத அடுத்தவருடைய பொருளையோ அல்லது பொதுவான பொருளையோ அதற்கான அனுமதி, முறையான அனுமதியின்றி உபயோகிப்பதையும் நம்முடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கையோடும் கவனத்தோடும் இருந்து கொள்ள வேண்டும். அதே போன்று சக மனிதர்களோடு கண்ணியத்தை பேண வேண்டும். நம்மவர்களை 40 பேருக்கு மத்தியிலோ அல்லது பெருங்கொண்ட மனிதர்களுக்கு மத்தியிலோ நம்மை ஒருவர் இழிவுபடுத்துவதை நாம் எப்படி விரும்ப மாட்டோமோ, நம்மவர்களை ஒருவர் எப்படி எல்லோருக்கும் முன்பாக பகிரங்கமாக கேள்வி கேட்பதை நாம் விரும்ப மாட்டோமோ, அதே போன்று பிறருக்கும் நாம் அந்த கண்ணியத்தை கொடுக்க வேண்டும். இந்த விஷயத்தை சொன்னால், இந்த இடத்திலே இந்த விஷயத்தை சொன்னால் அவருடைய மனம் புண்படும் என்பதால் இதை அவர் எப்படி சொல்ல வேண்டுமோ அப்படி சொல்ல வேண்டும். அது பாவமாக இருந்தாலும் சரியே, அதை தனியான முறையில் அழைத்து அவருக்கு நல்ல முறையில் அதை அவர்களுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும், விளக்க வேண்டும். கண்மன் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறியவர்களின் மீது இரக்கம் காட்டும்படி சொல்லியிருக்கிறார்கள். இமாம் ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்னார்கள், உங்களுடைய மஸ்ஜிதுகளிலே உங்களுடைய சிறுவர்களுடைய குரல் கேட்டுக்கொண்டிருக்கும் காலம் எல்லாம் உங்களுடைய பிற்காலம் உங்களுடைய சமுதாயம் சீரான வழியிலே நடக்கும் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள் என்பதாக சொன்னார்கள். நாம் என்ன செய்து கொண்டிருக்கின்றோம்? சிறுவர்கள் பள்ளியிலே அங்கு இங்கு ஓடி விழா என்றால் சரி, அவர்கள் சிறுவர்கள் தான் தவறாக ஏதேனும் செய்தாலும் சரி, அவர்களை கடுமையான முறையிலே திட்டிவிடுகின்றோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அதன் காரணமாக அவர்களுக்கு இந்த பள்ளியின் மீது ஒரு வெறுப்பு வரும். பள்ளிக்கு சென்றால் அவர்கள் திட்டுவார்கள் என்ற ஒரு எண்ணம் வரும். இது காலப்போக்கிலே பள்ளிக்கு செல்வதை விட்டும் அவர்களை தடுத்துவிடும். மிகப்பெரிய ஒரு தீன்தாரியாக ஆகுவதை விட்டும், இந்த இஸ்லாத்தின்படி தன்னுடைய வாழ்க்கையை அமைத்து விடுவதை விட்டும் தடுத்துவிடும் என்பதை உணர வேண்டும். அதே போன்று எப்படி சிறுவர்களுக்கு என்று ஒரு கண்ணியம் இருக்கிறதோ, அவர்களுக்கு என்று ஒரு அன்பு செலுத்த கண்மன் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களோ, அதே போன்று பெரியவர்களையும் மதிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். பெரியவர்களை கண்ணியப்படுத்தும்படி கண்மன் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எந்த அளவிற்கு சொன்னார்கள் என்றால், மல்லம் யர்ஹம் சகீரனா வலம் யுவக்கிர் கபீரனா, ரெண்டையும் இணைத்தே சொன்னார்கள். யார் நம்முடைய சிறுவர்கள் மீது இரக்கம் காட்டவில்லையோ, நம்மில் பெரியவர்களின் மீது அவர்களுக்கு கண்ணியம் செலுத்தவில்லையோ, ஃபலைஸ மின்னா, அவர் நம்மை சார்ந்தவரே அல்ல என்பதாக நற்குணம், அஹ்லாக், நன்னடத்தையை பற்றி இந்த அளவிற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போதித்திருக்கிறார்கள் என்றால், நாம் நம்முடைய வாழ்க்கையை எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்? பெரியவர்களுக்கு நாம் எந்த அளவிற்கு கண்ணியம் செலுத்திக் கொண்டிருக்கின்றோம்? சக மனிதர்களோடு எந்த முறையிலே நல்ல ஒரு உறவை நாம் பேணிக் கொண்டிருக்கின்றோம்? அதே போன்று இந்த ரமதானிலே நாம் அதிகம் அதிகமாக உறுதி எடுக்க வேண்டும். யா அல்லாஹ், இந்த ரமதானிலே எந்த அளவிற்கு பிறரை பற்றிய கண்ணியமும் சிறுவர்களை பற்றிய அன்பும் இருக்க வேண்டுமோ அதே போன்று சக மனிதர்களை பற்றி நம்முடைய மனதால் கூட அவர்களை பற்றி தவறான எண்ணம் எண்ணுவதை விட்டும் அல்லாஹ்விடத்தில் அதிகம் அதிகம் பாவம் தவிர்ந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை கொடுயா அல்லாஹ் என்பதாக கேட்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அதே போன்று உறவு முறைகளை யார் யாரெல்லாம் முறித்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமோ, எனக்கு இந்த உறவே வேண்டாம் என்பதாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமோ, அவர்களெல்லாம் உறவை பேணி வாழ கடமைப்பட்டிருக்கின்றோம். உறவு முறையை பற்றி சொல்லும் பொழுது கண்மன் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொல்லுவார்கள், அவர்கள் உங்களுக்கு தீங்கிழைத்தாலும் சரியே, அவருடைய உறவை முறிக்காதீர்கள், அவரிடத்தில் எந்த அளவிற்கு நன்னடத்தையோடு உங்களால் வாழ முடியுமோ அப்படி வாழுங்கள் என்பதாக கண்மன் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சொன்னார்கள். நீங்கள் அவர்களோடு நல்ல முறையில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய காலம் எல்லாம் அந்த உறவினருடைய முகத்திலே ஒரு மலக்கு கரியை பூசிக்கொண்டே இருக்கிறார், அவரை கேவலப்படுத்தி கொண்டே இருக்கிறார். இவன் பாரு, அவனுக்கு வறுமையாக இருந்தாலும் சரி, உன்னுடைய செல்வத்தின் காரணமாக நீ அவனை எவ்வளவு துரத்தினாலும் சரி, உன்னிடத்திலே ஓடி ஓடி வந்து உன்னுடைய உறவை பேணுகின்றான் அல்லவா, நீ எப்படிப்பட்ட கேவலப்பட்டவனாக இருக்கின்றாய், நீ இந்த உறவை சரியான முறையிலே கவனிக்காதவனாக இருக்கின்றாயே என்பதாக ஒரு மலக்கை அல்லாஹ் நியமித்து அந்த மனிதருடைய முகத்திலே கரியை பூசிக்கொண்டே இருப்பான் என்பதாக கண்மன் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது போன்ற பாவங்களுக்கான இந்த உலகத்திலேயும் சரி மறுமையிலேயும் சரி மிகப்பெரிய ஒரு தண்டனை இருக்கிறது என்பதை கண்மன் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வுடையவர்களே, ஆக வரக்கூடிய ரமலானை நாம் எந்த அளவிற்கு நல்ல அமல்களிலே முக்கியத்துவம் கொடுப்போமோ அதை விட அதிகமாக நாம் நம்முடைய நற்குணத்தை சீராக்கி கொள்ளக்கூடிய ஒரு ரமதானாக, நம்முடைய இறையச்சத்தை மேம்படுத்தக்கூடிய பலப்படுத்தக்கூடிய ஒரு ரமதானாக இந்த ரமதானை அல்லாஹ் தஆலா உங்களுக்கும் எனக்கும் ஆக்கி தந்தருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்துல் காதும் சுன்னத்துல்.